Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அரசு பள்ளி மாணவர்களுக்காக தமிழ் புதல்வன் திட்டத்தை அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இதை நாம் தமிழர் கட்சி seeman அவர்கள் கொச்சையாகவும் விமர்சிச்சும் பேசியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வரவேற்கக்கூடிய திட்டம் தான். பெண் குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே வரவேற்கக்கூடிய திட்டம் தான். அதனால் நிறைய ஏழை குழந்தைங்க நல்லா படிக்குதுங்க, நல்லா முன்னேறுதுங்க. அது ரொம்ப ஸ்கீம் வந்தது ரொம்ப நல்லா இருக்குமா. ஏழை குழந்தைங்களுக்கு அங்கங்கே அன்றாட கூலி க உள்ள வேலை செய்கிறவங்க அவங்களால எத்தனையோ பேருங்க படிக்குதுங்க, நல்லா மேலும் மேலும் படித்து நல்ல பதவியில் இருக்குதுங்க. அது ரொம்ப ஸ்கீம் வந்தது நல்லதுன்னு நினைக்கிறோம் நாங்கள். நல்ல ஸ்கீமாக பார்க்குறோம் அம்மா. இப்போ மதிய உணவு திட்டன்றதே காலை உணவு திட்டமும் கொடுத்துட்டாங்க. இப்போ குழந்தைகள் அந்த சாப்பாடு இல்லாமல் ஏழ்மையாக இருக்கிற குழந்தைங்க கூட நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்டுட்டு நல்லா படிக்குதுங்க. இங்கிலீஷ் மீடியம் பிள்ளைகளை விட தமிழ் மீடியம் பிள்ளைங்க தான் இன்னும் நல்லா பதவியில் வருதுங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என் குழந்தைங்கள்லாம் கவர்மெண்ட்டில் தான் படிக்க வச்சா இன்றைக்கி நல்ல லெவலில் இருக்குங்க, ஃபாரினில் வேலை செய்யுதுங்க. அந்த மாதிரி எல்லா குழந்தைங்களும் வேலை செய்யணும், அவ்வளோதான் எங்களுக்கு.
இல்லை, அந்த தமிழ் புதல்வன் திட்டம் வந்து நல்ல திட்டம் தான். ஏன்னா படிக்கிறதுக்கு பிள்ளைகளுக்கு வந்து நேரத்தில் காசு இல்லாமல் இருக்கும். அதன் அடிப்படையில் தான் தமிழக அரசு செய்யுது. இன்னொன்று வந்து எல்லாத்தையுமே அரசியலாக்கி பார்க்கக்கூடாது. சமூக முன்னேற்றத்துக்கு வந்து அரசு வந்து நலத்திட்டங்கள் செய்கிறது வரவேற்க தகுந்தது. ஏற்கனவே தாய்மார்களுக்கு பண்ணாங்க, இப்போ வந்து மாணவர்களுக்கு பண்ணுறாங்க, மாணவிகளுக்கு பண்ணியிருக்காங்க. இது நல்ல திட்டம் தான். மாணவர்களுக்கு முன்கூட்டியே அவங்களுக்கு பணம் போட்டு இந்த திட்டத்தை அறிவிச்சதுலேயே அன்றைக்கி அவங்க முகமலர்ச்சியை பார்த்தோம். அது மாதிரி மாதம் மாதம் வாங்கும்போது தான் அவங்களுக்கு அதனுடைய முழு பயன் கிடைக்கும், பலன் கிடைக்கும். ஆமாம், அது நல்ல திட்டம் தானே. ஒரு பணன்றது அவன் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடியே அது கிடைக்கிறதுன்றது அது ரொம்ப உதவியான தொகை தானே. கல்லூரிக்கு சேரலாம், சேமிப்பு பண்ணிக்கலாம். அவன் வந்து எப்படி குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டம் ஊக்குவிச்சு பள்ளிக்கூடத்துக்கு போச்சோ அது மாதிரி இந்த தமிழ் புதல்வன் திட்டம் வந்து இது ஒரு ஊக்குவிப்பு திட்டமாக கல்லூரி வாழ்க்கையை தொடர்வதற்கு சரியாக இருக்கும்.
அப்படி ஒன்றும் மோசமான திட்டங்கள் ஒன்றும் இது கிடையாது. ஏழைங்களுக்கு கொடுக்குறாங்க ஆயிரரூவா, முதியோர்களுக்கு ஆயிரரூவா தராங்க. அதனால் அதில் எதுவும் தப்பு கிடையாது இல்லை, அதெல்லாம் நல்லது தான். அது இன்னும் அடுத்தடுத்த பசங்க ஸ்கூலுக்கு போய்கிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான். ரைட்டுமா, இந்த ஆயிரம் ரூபா வச்சு நானும் போனால் ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்குமே அப்படிங்கிறது ஸ்கூலுக்கு போவாங்க, அவ்வளோதான். பசங்க சுற்றுறது வந்து வேஸ்ட் ஆகிடும். ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இப்போ நல்லது அப்படின்னு இருப்பாங்க. தாய் தகப்பனும் ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்கும்டா போடா அப்படின்னு போவாங்க.
இல்லை, அரசு பள்ளியில் படிக்கிற எல்லா மாணவர்களுக்கும் தானே, அதில் இல்லாத மாணவர்களும் சொல்ல முடியாதுல்ல. அது அரசு பள்ளியில் படிக்கிறவங்க ஓரளவு வசதி குறைஞ்சவர்கள் தான். நல்ல திட்டம் தான் இருந்தாலுமே.
தமிழ்நாடு அரசு தேர்தல் வாக்குறுதியிலேயே பெண்களுக்கு, அதாவது படித்து உயர்கல்விக்கு செல்கிற பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன் என்று சொன்னார்கள். ஏன் அந்த சொன்னார்கள் என்று சொன்னால், கிராமப்புற பெண்கள் எல்லாம் படித்துவிட்டு மேல் படிப்புக்கு ப்ளஸ் டூக்கு மேலே செல்ல முடியாமல் அவசியப்படுகிறார்கள், பாதியிலே விட்டு விடுகிறார்கள். அவர்கள் திரும்ப படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த அந்த திட்டத்தையே கொண்டு வந்தார்கள். அதே போல மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி மாணவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன் என்று தமிழக முதலமைச்சர் அறிவித்தார்கள். அந்த அறிவித்த திட்டத்தை இப்பொழுது அவர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே ஒரு தேர்தல் காலங்களிலே சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றுதான் ஒரு அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள் கேட்க வேண்டுமே ஒழிய, நிறைவேற்றிய திட்டத்தை இதெல்லாம் ஒரு திட்டமா, இதையெல்லாம் நிறைவேற்றுகிறார்களே என்றெல்லாம் வகுத்தெரிச்சல் படக்கூடாது. seeman போன்றவர்கள் செய்கிறார்கள் என்று சொன்னால் கண்ணாடி கண்ணாடியிலே கல்லறிவதை போல எரிந்து கொண்டிருக்கிறார்கள். சீமானுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அவர் வெளிநாட்டுகளிலிருந்து பணம் வரலாம், அவர் பெரிய செல்ல செழிப்பாக இருக்கலாம், பெரிய ப பணக்காரர்களாக இருக்கலாம், அவரை தூண்டி விடுகிறவர்கள் அவருக்கு பணம் கொடுக்கலாம். ஆனால் கிராமப்புற மாணவர்கள் படிப்புக்கே பத்து ரூபாய் கிடைக்காம அவஸ்தைப்படுகிற மாணவர்களுக்கு படித்து படித்து விட்டு உயர்கல்விக்கு செல்கின்ற பொழுது ஃபீஸ் கட்ட கூட கஷ்டப்படுகிறவர்கள், ஒரு வா வாகனத்திலே சென்று பள்ளிக்கூடம் செல்வது, காலேஜுக்கு செல்வதற்கு கூட முடியாத மாணவர்களுக்கு இந்த பணம் உதவிகரமாக இருக்கும்.
seeman வந்து முதிர்ச்சி பெரியாத ஒரு அரசியல்வாதின்னு நினைக்கிறேன். ஏதா வேதாந்தாவை வந்து அவர் விமர்சிச்சுட்டு அந்த வேதாந்தாவில ஒன்பது கோடி ரூபா லஞ்சம் வாங்கினவர் அவர். கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்களாம் முன்ன. அங்கே தேர்தல் நிதியாக ஒன்பது கோடி வாங்கியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதன், மக்கள்லாம் செத்து போயிட்டாங்க, வேதாந்தா பயங்கரமாக பேசிட்டு ஒன்பது கோடி லஞ்சம் வாங்கிய ஒரு மனிதனுக்கு பேச்சுக்கல. தமிழ் புதல்வன் எத்தனை ஏழைகள் இருப்பாங்க தமிழில், எத்தனை அன்றாட காட்சிகள் இருப்பாங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு மாணவனுக்கு கிடைச்சா அவன் அந்த மாத செலவை இது பண்ணுவான். அந்த மாதத்தில் அவன் ஸ்கூலுக்கு போவான், இந்த காலேஜுக்கு போவான், அந்த ஃபீஸ் கட்டுவான், ஏதோ அவனுடைய செலவு வரும். அவங்க வீட்டில் சாப்பிடாம கூட இருப்பாங்க, அந்த காசை கொடுப்பான். இதுதான், இது ஒரு நல்ல திட்டம். seeman கூட ஒரு ஏழையாக இருந்தால், அவர் குழந்தை பெற்றிருந்தாருன்னா அவருக்கு அந்த திட்டம் உதவியாக தான் இருக்கும். என்ன அதை புரிஞ்சுக்கிறாம அவர் பேசுகிறாரு. அவர் தமிழனா இருக்காரா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. ஜோர ஆவேசமாக பேசுறதுனால இல்லை, யார் ஒருத்தங்க ஆவேசமாக பேசுகிறாங்களோ கோபத்தோடு இருந்திருக்கிறவன் நஷ்டத்தோட தோல்வியோட தான் உட்காருவான். அந்த மாதிரி தான் அவர் ஆவேசமாக பேசுகிறாரு, தோல்வி அடைஞ்சு தான் உட்கார்றாரு. அவருக்கு புரிஞ்சுக்கிற ஒன்றும் சக்தி இல்லை. அவர் புரிஞ்சுக்கிறதால இன்றைக்கி அவர் வந்து இதாக இருப்பார். தேர்தலில் ஒரு பஞ்சு சீட்டு இருபது சீட்டு பிடிச்சிருப்பார். புரியும் சக்தி இல்லாதனால தான் அவர் தமிழன் தமிழ் என்ன தமிழனுக்கா என்ன பண்ண நீ சொல்லு, ஒரு வார்த்தை சொல்லு. பதிமூணு தமிழனை சுட்டு கொண்ட ஒரு வேதாந்தாட்ட நிர்வாகம் பெற்றார், தேர்தல் நிதி பெற்றிருந்தார்.
அவங்களுக்குள்ள என்ன விரோதம் இருக்குது இவ்வளோ கட்சிக்குள்ள? அதெல்லாம் வந்து மக்களுக்கு இதை வந்து தீண்டக்கூடாதுல்ல. அவங்க மக்கள் வந்து அவங்க துழைக்கக்கூடாது. ஏழை மக்கள்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது ஒரு ஆட்சி, ஏழை மக்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு இன்னொரு ஆட்சி. அது ஆட்சியில் சம்பாதிக்கிறதுக்கு அவங்க தான் சம்பாரிச்சிட்டு போகிறாங்க. மற்ற குழந்தைங்க எல்லாம் படிக்காமல் எவ்வளோ வறுமை கோட்டின் கீழ் இருக்குதுங்க. அதுகளுக்கு இந்த ஸ்கீம் கொண்டாந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. seeman அவர்களுக்கு சொல்கிறது நாங்கள் என்னென்னா, இந்த மாதிரி நீங்கள் உதவி செஞ்சுட்டு போகலாம். இப்படி விமர்சனம் பண்ணிட்டு இப்படி பண்ணுறதை விட ஏழை குழந்தைங்களுக்கு படிப்பு செய்கிறது, இது நடுத்தரமான குழந்தைகள் காலேஜ் ஃபீஸு, இப்படி வே வீடு இல்லாதவங்களுக்கு வீடு திட்டம், அந்த மாதிரியெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு போனால் எத்தனையோ குழந்தைங்கள் எத்தனையோ இது வரும். அந்த மாதிரி ஸ்கீமில் பேச சொல்லி சொல்லலாம். seeman வந்து அவர் தரப்புல பேசுகிறாரு. ஆனால் kalaignar வந்து நமக்கு எல்லாருக்கும் நல்லது தான் செய்கிறாரு.
இது நல்ல திட்டம் தான், இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பசங்களுக்கு இருக்கப்பட்டவங்க இருக்காங்க, இல்லாப்பட்டவங்க இருக்காங்க, அனைத்துக்கும் ஒரு ஆயிரம் ரூபா போகுது.
விளம்பரத்துக்காகத்தான். ஒன்று ஏதாவது வித்தியாசமாக பேசினா விளம்பரம் கிடைக்கும்ல. அரசு எதிர்த்து அவங்க விளம்பரம் கிடைக்கும். திமுக எதிர்த்தா தானே அரசியலில் வளர முடியும். திமுக எதிர்த்தா தான் எல்லா கட்சியுமே வளர முடியும். நான் திமுக இல்லை, இருந்தாலும் வந்து அரசியல் பண்ணணும்னா திமுக எதிர்த்து கலைஞரை எதிர்த்து பேசாதான் வைப்பாங்க. இப்போ ஸ்டாலின் எதிர்த்து பேசுகிறாங்க. அது வந்து தமிழக மக்களோட அரசியல் தலைவருடைய மனநிலை. எதிர்காலம் பிரபல்யப்படுவார் அவர், எதிர்காலம்லாம் வர முடியாது. தமிழ்நாட்டில் வந்து திமுக அண்ணா திமுக தவிர வேறு எந்த கட்சியும் வரவே முடியாது.
இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம், இளைஞர்கள் எல்லாம், இளம்பெண்கள் எல்லாம், பல் கல்லூரிகள் செல்கிறவர்களெல்லாம் பாராட்டுகிறார்கள். இந்த திட்டத்தின் மூலமாக நாங்கள் படிக்கிறோம், இந்த திட்டத்தின் மூலமாக நாங்கள் உயர்கல்வியை கண்டிப்பாக படித்து முடிப்போம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் seeman அப்படி பேசவில்லை. seeman ஏதோ க எங்கிருந்து யாரோ சொல்றதை கேட்டுக்கொண்டு சொல்லி செய்கிறாரா, இல்லை அவராக இஷ்டத்துக்கு செய்கிறாரா என்றாலும் தெரியவில்லை. அவர் டைமிங்காக பேசுவதற்காக மிக கடுமையாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது கூட இவர்களெல்லாம் பத்து கோடியில க சமாதி கட்டுகிறார்கள், கலைஞருக்கெல்லாம் ஒரு சமாதி தேவையா என்றெல்லாம் கொச்சையாக அதில் பேசினார். நான் ஒரே கலைஞரை பற்றி பேசுவதற்கு இவருக்கு ஏதாவது தகுதி இருக்கிறதா? kalaignar பதினாலு வயதிலேயே இந்த நாட்டுக்காக, இது தமிழ் மொழிக்காக இந்தியை எதிர்த்தெல்லாம் போராடி பல போராட்டங்களை நடத்தி இந்த நாட்டு மக்களுக்காக பல திட்டங்களை கொண்டு வந்த கலைஞருக்கு ஒரு சமாதி கூட கட்டக்கூடாது, அவர்களுக்கு செலவு செய்யக்கூடாது என்றெல்லாம் seeman பேசி கொண்டிருக்கிறார். seeman ஏதோ வாய்க்கு வந்ததையெல்லாம் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேசுகிறார்கள் ஒழிய ஒரு நல்ல நிலையிலே அவர் இல்லை. ஆனால் உண்மையிலேயே அவர் மனநிலை பாதிக்கப்பட்டு பேசுகிறாரோ என்றுதான் சந்தேகமாக இருக்கிறது. அவர் மேலே பல வழக்கு இருக்கிறது. அவர் ஒழுங்கான க நிலையிலே இல்லை. seeman ஏதோ மக்கள் நமக்கு ஓட்டு போடுகிறார்கள், எட்டு சதவீதம் ஓட்டு வந்து விட்டது, அடுத்த முதலமைச்சராகி விடலாம் என்று கனவிலேயே இந்த மாதிரிலாம் பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய பேச்சு எடுபடாது. அவர் தவறான வழிக்கு இட்டு சென்று கொண்டிருக்கிறார் இளைஞர்களையும். இந்த நாடு ஒரு மதசார்பற்ற நாடு, இந்த நாடு மொழி எல்லா மக்களும் வாழுகிற ஒரு நாடு. இந்த நாட்டில் அவர் இளைஞர்களை தூண்டிவிட்டு கொண்டிருக்கிறார். இவர் கலை முதலமைச்சர் அவர்கள் இளைஞர்கள் படித்து உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அவர் அதை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சீமான்லாம் இந்த நாட்டு அரசியலை கெடுப்பதற்காக வந்த அதாவது கரையான் புற்றெடுக்க கருணாகம் பூந்தது போல தமிழக அரசியலே seeman annamalai போன்றவர்களெல்லாம் புகுந்து இந்த நாட்டை கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், இந்த அரசியலை கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று தான் நினைக்க தோன்றுகிறது.
திமுக வந்து கட்சி மேலே ஒரு வன்மம் இருக்கு அவருக்கு. அந்த கட்சி இருக்கிறதுனால தான் நம்ம வந்து இது பண்ண முடியல, எதுவும் வைக்க முடியல. அவர் என்ன வேணாலும் பேசிட்டு போறாரு. அவர் ஆரிய கூத்தானாலும் ஒன்று திமுக, நாலா திமுக, இவங்க ரெண்டு பேரும் தான் வருவாங்க. மற்ற பேர்லாம் தலைகீழ ரெண்டு சங்கு குடித்தாலும் ஒன்றும் நடக்காது. அரசியல் முதிர்ச்சி இல்லாத மனிதன். அதை முதல்ல சொல்லிட்டேன். அரசியலில் அரசியலை தொலைநோக்கு பார்வையோட பார்த்துருந்தாருன்னா அவர் நாலு பேர் அனுசரித்து போவார்.
பலரும் செய்வாங்க. ஒரு வீட்டில் ஒரு கதவு கிடையாது, நாலு பக்கம் நாலு கதவு இருக்குது. மூணு கதவு நல்லா இருக்கும், ஒரு கதவு சரியில்லாமல் இருக்கும். அதெல்லாம் தப்பு நினச்சிக்கூடாது. நடக்கிறது நடக்கணுங்கிற நேடு.
தமிழகத்தை பொறுத்தளவில் இந்த அரை நூற்றாண்டு காலமாக அரசியலை கலைஞரை எதிர்த்தோ கலைஞரை ஆதரித்தோ தான் இந்த நாட்டிலே அரசியலே நடைபெற்று கொண்டிருக்கு. தமிழகத்தை பொறுத்தளவில் அது ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதாவுக்கு முன்னாடி இருந்த ஆர் வீரப்பனாக இருந்தாலும் சரி, இல்லை எம்ஜிஆர் போன்றவர்களாக இருந்தாலும் சரி, கருணாநிதி ஒரு காலத்தில் ஆதரித்து கருணாநிதியை ஒரு காலத்தில் எதிர்த்து தான் அரசியல் செய்திருக்கிறார்கள். இன்றைய மாணவர்கள் கூட நான் மா கருணாநிதியை எதிர்த்திருக்கிறேன் ஆதரித்திருக்கிறேன் என்று தான் சொல்லியிருக்கிறார்களே ஒழிய, கருணாநிதியை எதிர்த்தால் தான் எனக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணுவார்கள், கருணாநிதியுடைய எதிர்வாக்குகளை நாம் பெற முடியும், இல்லை கருணாநிதியை ஆதரித்தால் தான் நாம் கருணாநிதியுடைய ஆதரவு வாக்குகளை பெற முடியும் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். கருணாநிதி பெரிய ஒரு இமயமலை. கருணாநிதியை போற்றுகிறவர்கள் சரி, அவர்களை இழித்து பேசினால் அவர்களது மண்டைதான் உடையுமே ஒழிய கலைஞருக்கு எதுவும் ஆகிவிடாது. ஏன்னா கருணாநிதி ஒரு தியாகம் அப்படி இல்லை. அவருடைய அரசியல் இப்படி பேசுகிறவர்களாம் அரசியல் எதிர்காலத்தில் வர முடியாது. காரணம், இப்படி பேசுகிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். எங்கள் பா நாங்கள் பார்க்கின்ற பா பார்த்தது கூட எத்தனையோ பத்திரிகைகள், எத்தனையோ பே பேப்பரில் எழுதியவர்கள், கண்ணா பின்னா என்றெல்லாம் அரசியலிலே விமர்சித்தவர்கள், கேவலமாகலாம் விமர்சித்தவர்கள்லாம் இன்றைக்கு இருக்கிற இடம் தெரியாமல் சென்று விட்டார்கள். யாரும் அவர்களால் இருக்கவில்லை. சினிமா நடிகர்லாம் கூட ஒரு படத்தில் நடித்து விட்டால் அவர்கள் வந்தோடனே நாங்கள் முதலமைச்சர் ஆகிவிடும் என்றெல்லாம் கனவுலே கூட வருவார்கள். ஆனால் இங்கே மக்களுக்காக பணியாற்ற வேண்டும், மக்களோட சேர்ந்து வாழ வேண்டும், மக்களுடைய பிரச்சனைகளை தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த நாட்டு மதசார்பற்ற தன்மையை பாதுகாக்க வேண்டும், படித்த இளைஞர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு கனவுகள் வேண்டும். ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சியிலே தெலுங்கர்கள் இருக்கக்கூடாது, கன்னடர்கள் இருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் ஒரு இந்த நாட்டு நாடு மதசார்பற்ற ஒரு நாட்டிலே உட்கார்ந்து கொண்டு எல்லாம் பேசக்கூடாது. எல்லாரும் இருக்கணும், எல்லாருக்கும் வாழ்த்து வேலைவாய்ப்பு உருவாக்கணும், எல்லாரும் சேர்ந்து இந்த ஊர் கூடினால் தான் தேர் எடுக்க முடியும். seeman போன்றவர்கள் ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அதுக்கு மோடிக்கும் அண்ணாமலைக்கும் வேணா சாதகமாக இருக்காத ஒழிய இந்த நாட்டு தமிழகத்துக்கு சாதகமாக இருக்காது. தமிழகத்துக்கு seeman அநீதி இழைக்கிறார். திமுகவை எதிர்ப்பதாவோ தமிழக முதலமைச்சர் எதிர்ப்பார். தமிழக முதல் seeman மாதிரி பத்து சீமானை திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்திருக்கலாம், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்திருக்கலாம். சீமான்லாம் ஒரு ஜுஜிபி தான். சீமான் என்ன வேணாலும் பேசிக்கிட்டு போகட்டும், அவருடைய பலனை அவரே தான் அனுபவித்துக் கொள்வாரே ஒழிய இந்த நாட்டு மக்களை, இளைஞர்களை திருப்திப்படுத்தி, இளைஞர்களை நல்வழிப்படுத்தி இந்த நாட்டின் மக்கள் தொகையிலே சரிபாதி இருக்கிற பெண்களுடைய சுமைகளை இறக்குவதற்கு என்ன வழின்னு ஒரு ஆலோசனை சொல்ல வேண்டும் அரசியல் கட்சிகள். அப்படித்தான் செஞ்சால், அப்படி சொல்லியிருப்பார்களானால் தான் இந்த நாடு, நாட்டினுடைய ஒரு அரசியல் கட்சி, அவர்கள் இந்த நாட்டினுடைய தேர்தல் கமிட்டியில் பதிவு பெற்ற ஒரு அரசியல் கட்சி நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக பாடுபட்டு சொல்லலாம். வந்தோடனே ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சி, அவர்களை திட்டுவது, இவர்களை திட்டுவது, டைமிங்காக பேசுவது என்று சொன்னால் அவருக்கு அவருக்குத்தான் பின்னடைவை ஒழிய இந்த நாட்டு மக்களுக்கு எந்த பின்னடைவும் இல்லை. இவர் சொல்வதெல்லாம் ஒரு வேடிக்கையாக, ஒரு கேலியாகத்தான். அவர் கூட இருக்கிறவர்கள் வேணா கைதட்டலாம், மக்கள் ஒரு கேலியாகத்தான் பார்ப்பார்கள் ஒழிய அவர் ஒரு பெரிய வீரனாக அவர்களை அவரை பார்க்க மாட்டார்கள். சீமான் அதனுடைய பலனை அனுபவிப்பார்.